தீண்டாமையை வந்து நம்ம ஒரு குற்றமாக மாற்றிருக்கோம். சட்டத்தில் தீண்டாமை தான் குற்றமாக கடைபிடிக்கப்படுது. ஆனால் ஜாதி என்பது ஒரு குற்றமாக இன்னைக்கு வரைக்கும் ஆக்கப்படவில்லை. நாட்டின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய காந்தி அவர்கள் ஜாதி புனிதமானது, ஜாதியில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் தீண்டாமை தான் தவறு, இந்துக்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நூறு ஆண்டுகள் ஆச்சு. இந்துக்கள் இன்னும் தங்களை திருத்திக் கொள்ளவில்லை. ஏன் சொன்னால் அவர்களுக்கு ஜாதி என்பது தாய் வழி அமைப்பாக இருக்கக்கூடிய வர்ணாசிரம தர்மம் என்பதுதான் அவர்களுடைய உயிர் மூச்சாக இருக்கு.
vengaivayal சம்பவத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? அது வந்து சரியாக தான் அரசு கையாளுதா, இல்லை அதில் மேலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கலாமோ அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்க தோழர்.
தலித் மக்களுடைய சிக்கல்கள் என்ன, அவர்கள் ஏன் நாள்தோறும் வன்கொடுமைக்கு இலக்காக்குகிறார் இலக்காக ஆக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி பேசாம யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் இதற்கு காரணம் என்பதான ஒரு முடிவுரையை நாம் எழுதிவிட்டு, அல்லது ஒரு நம்ம ஏற்கனவே அந்த ஒரு முன் முடிவுக்கு வந்துவிட்டு அதுக்கப்புறம் நம்ம விடையை தேடுகின்றவர்களாக இருக்கும். தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் ஒரு நானூறு ஜாதி இருக்குது. அந்த நானூறு ஜாதிகளுக்கு இடையில எந்த குடுக்கல் வாங்கலும் இல்லை. அந்த நானூறு ஜாதிகளுக்கு இடையில தமிழ் சமூகம் என்று நாம் சொல்லுகிறோம். அவை ஒன்றன் கீழ் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அவர்கள் அதற்கு நடுவிலே பாகுபாட்டை பார்க்கிறார்கள், இழிவை கடைபிடிக்கிறார்கள். அவர்களுக்குள்ள ஒரு உறவு என்பது ஏற்படவே இல்லை. ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்களை ஊருக்குள்ளே கொண்டு வருவதற்கான எந்த ஏற்பாட்டையும் செய்யாமல் ஒரு வன்கொடுமை நிகழ்த்தப்படுகிற போது மட்டும் அரசாங்கத்தை குறை சொல்வதால் வன்கொடுமைகள் ஒரு முடிவுக்கு வராது. வன்கொடுமை நடந்து முடிந்த பிறகுதான் அரசாங்கத்துக்கு அங்கே வேலை இருக்கு. ஜாதி என்பது ஒரு செங்கல் சுவரோ அது ஒரு முள்வேலியோ இல்லை, அதை நீங்கள் போய் வெட்டி வீழ்த்துவதற்கு. ஜாதி என்பது நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய ஆழ் மனதில் அது நீங்காமல் இடம்பெற்றிருக்கு. இப்போ நூற்றி நாற்பது கோடி மக்களினுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஜாதிய உணர்வை போக்குவதற்கு தான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க முடியும்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அரசியலமைப்பு சட்டப்படி தீண்டாமை ஒரு குற்றச்செயல். இதை வந்து நம்ம வந்து பள்ளிகளில் மாணவர்கள் முதல் கொண்டு அந்த பருவத்திலேருந்தே நம்ம வந்து படிக்கிறோம். இப்போ சமீபமாக வெளியான பல தரவுகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து தீண்டாமை பல இடங்களில் கடைபிடிக்கப்படுவதாகவும் முன்றைய காலத்தை விட இன்னைக்கு வந்து அது அதி அதிகரிச்சிருக்கிறதாகவும் வந்து நம்ம தரவுகள் அடிப்படையில் சொல்லுது. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன தோழர்?
அது தீண்டாமையை வந்து நம்ம ஒரு குற்றமாக மாற்றிருக்கோம். சட்டத்தில் தீண்டாமை தான் குற்றமாக கடைபிடிக்கப்படுது. ஆனால் ஜாதி என்பது ஒரு குற்றமாக இன்னைக்கு வரைக்கும் ஆக்கப்படவில்லை. தொலைக்காட்சியை எடுத்துக்கொண்டாலும் நாளேடுகளை எடுத்துக்கொண்டாலும் தலித் மக்கள் மீது பாலியல் வன்கொடுமை நிகழ்த்தப்படுகிறது, தலித் மக்கள் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள், ஆணவ படுகொலைகளை நடக் நடக்குது என்று முதல் பக்கத்தில் நாம் செய்தியாக பார்க்கிறோம்.
அதை பார்த்து கோபம் கொள்கிற அல்ல அதை பார்த்து வருத்தப்படக்கூடிய இந்த சமூகம் அந்த செய்தித்தாளினுடைய அடுத்த பக்கத்தை திருப்பும் பொழுது அதில் மேட்ரிமோனியல் காலம் என்று சொல்லக்கூடிய திருமண வரன் பார்க்கும் பதிவுகள் அதில் இருக்கின்றன. நூற்றுக்கணக்கான பதிவுகள் நாள்தோறும் வெளியிடப்படுகின்றன. நாள்தோறும் தொலைக்காட்சிகளிலே ஒவ்வொரு ஜாதிக்குரிய வரன்களை அந்த ஜாதியிலே இருக்கிறவர்களை தேடுகிறார்களாக நம்ம பார்க்கிறோம். இப்போ இதை கண்டு பொங்குகிற சமூகம் அதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஜாதியை ஆராதிப்பதாக இருக்கிறது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய முரண்பாடு. இந்த நாட்டின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய காந்தி அவர்கள் ஜாதி புனிதமானது, ஜாதியில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் தீண்டாமை தான் தவறு, இந்துக்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நூறு ஆண்டுகள் ஆச்சு. இந்துக்கள் இன்னும் தங்களை திருத்திக் கொள்ளவில்லை. ஏன் சொன்னால் அவர்களுக்கு ஜாதி என்பது அதன் தாய்வழி அமைப்பாக இருக்கக்கூடிய வர்ணாசிரம தர்மம் என்பதுதான் அவர்களுடைய உயிர் மூச்சாக இருக்கிறது. அவர்களுடைய மதம் ஜாதியை ஆராதிக்கிறது, இந்துக்களுடைய மதம். ஆனால் இந்துக்களுடைய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஜாதி பாகுபாட்டை உருவாக்குகிறது, நாம் சமத்துவத்தை பேண வேண்டும் என்று சொல்லுகிறது. இப்போ இந்த முரணில் இந்துக்கள் எதை பற்றி கொள்கிறார்கள் என்று சொன்னால், தங்கள் மதம் சொல்லுகிற சாதி புனிதமானது, சட்டம் இரண்டாம் பட்சம்தான் என்று கருதுகிறார்கள். இப்போ தீண்டாமை கொடுமையை பற்றி மட்டும் பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள் தீண்டாமை கொடுமை கூடாது, தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகள் கூடாது என்று சொல்பவர்கள் இன்னொரு பக்கம் ஜாதியை எதிர்ப்பவர்களாக இல்லை, அல்லது ஜாதியை முற்றிலுமாக அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த முரண்பாடு தீர்க்கப்படாதவரை தலித் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தீண்டாமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது.
தோழர், அப்போது தமிழ்நாடுடைய சூழலை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து திமுக அரசின் மீது வந்து மிக முக்கியமாக வைக்கப்படுற குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா வேங்கை வயல் சம்பவம். வேங்கை வயல் சம்பவத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? அது வந்து சரியாக தான் அரசு கையாளுதா, இல்லை அதில் மேலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கலாமோ அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் பகிருங்க தோழர்.
தலித் மக்களுடைய சிக்கல்கள் என்ன, அவர்கள் ஏன் நாள்தோறும் வன்கொடுமைக்கு இலக்காக்குகிறார் இலக்காக ஆக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி பேசாமல் யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் இதற்கு காரணம் என்பதான ஒரு முடிவுரையை நாம் எழுதிவிட்டு, அல்லது ஒரு நம்ம ஏற்கனவே அந்த ஒரு முன் முடிவுக்கு வந்துவிட்டு அதுக்கப்புறம் நம்ம விடையை தேடுகின்றவர்களாக இருக்கிறோம். இப்போ சமூகத்தில் வன்கொடுமைகள் நடக்கின்றன, அது சாதிய சமூக அமைப்பு முறை இருப்பதால் அதன் வெளிப்பாடாக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக, அல்லது அம்பேத்கருடைய வரையறைப்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால் தீண்டாமை என்பது இந்த நாட்டில் ஒரு ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளாக நிலை பெற்றிருக்கிறது என்று சொல்கிறார்.
அப்போ அது வந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தான் அது சட்ட ரீதியாக தவறு என்று சொல்லி அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த சட்டத்தை யாரும் மதிக்கலை. இப்போ இந்த சமூகத்தை நாம் கேள்வி கேட்பதற்கு பதிலாக, ஜாதிய சமூகம் ஆறாயிரம் ஜாதிகளாக பிரிந்திருக்கிறது. அது தலித் மக்கள் மீது மட்டும் இழிவை சுமத்தவில்லை. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள், பெரும்பான்மை என்று சொல்லக்கூடிய ஐம்பது சதவீதமாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஜாதி ரீதியாக தான் ஒன்றன் கீழ் ஒன்றாக பாகுபாட்டின் அடிப்படையில் ஒரு படிநிலைப்படுத்தப்பட்ட சமூகமாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு எந்த ஒருவருக்கொருவர், தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் ஒரு நானூறு ஜாதி இருக்கு. அந்த நானூறு ஜாதிகளுக்கு இடையில எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை. அந்த நானூறு ஜாதிகளுக்கு இடையில தமிழ் சமூகம் என்று நாம் சொல்லுகிறோம். அவை ஒன்றன் கீழ் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அவர்கள் அதற்கு நடுவிலே பாகுபாட்டை பார்க்கிறார்கள், இழிவை கடைபிடிக்கிறார்கள். அவர்களுக்குள்ள ஒரு உறவு என்பது ஏற்படவே இல்லை. அப்போ ஒரு கலந்துரவாடலும் ஒரு கலந்துரையாடலும் இல்லாத ஒரு தமிழ் சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. இப்போ இந்த சமூகம்தான், இந்த நானூறு சாதிகள் தான் இன்னொரு எழுபத்தாறு சாதிகள் ஊருக்கு வெளியே இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் மீது வன்கொடுமைகளை இழைப்பவர்களாக, பாகுபாடு காட்டுகின்றவர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஒரு சமூக அமைப்பை மிக நீண்ட காலமாக வைத்துக்கொண்டு அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மதத்தையோ அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய புனித நூல்களையோ நீங்கள் குறை சொல்லாமல், ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்களை ஊருக்குள்ளே கொண்டு வருவதற்கான எந்த ஏற்பாட்டையும் செய்யாமல், ஒரு வன்கொடுமை நிகழ்த்தப்படுகிற போது மட்டும் அரசாங்கத்தை குறை சொல்வதால் வன்கொடுமைகள் ஒரு முடிவுக்கு வராது. இது இந்தியா முழுவதும் பாஜக ஆட்சி செய்கிறது, காங்கிரஸ் ஆட்சி செய்கிறது, மாநில கட்சிகள் ஆட்சி செய்கின்றன. ஆனால் இந்தியா முழுவதும் தேசிய குற்ற ஆவண பதிவேட்டின்படி நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு நாளைக்கு தலித் மக்கள் மீது குறைந்தது நான்கு விதமான வன்கொடுமைகள் நடத்தப்படுகின்றன. இருபத்தோரு வகையான தீண்டாமை அவர்கள் மீது திணிக்கப்படுகிறது. அப்போ ஒட்டுமொத்த அரசாங்கத்தை நம்ம குறை சொல்லிக்கொண்டே இருப்பதால் இந்த ஜாதியை காப்பாற்றக்கூடிய, ஜாதியை ஆராதிக்கக்கூடிய இந்த சமூகத்தை நாம் தப்ப விடுகிறோம் என்றுதான் அதற்கு பொருள். வன்கொடுமை நடந்து முடிந்த பிறகுதான் அரசாங்கத்துக்கு அங்கே வேலை இருக்கு. நீங்கள் ஜாதி என்பது ஒரு செங்கல் சுவரோ அது ஒரு முள்வேலியோ இல்லை, அதை நீங்கள் போய் வெட்டி வீழ்த்துவதற்கு. ஜாதி என்பது நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய ஆழ் மனதில் அது நீங்காமல் இடம்பெற்றிருக்குது. பிறப்பு தான் அதை தீர்மானிக்கிறது. இப்போ நூற்றி நாற்பது கோடி மக்களினுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஜாதிய உணர்வை போக்குவதற்கு தான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க முடியும்.
அதற்கான வேலைகளை நாம் செய்ய வேண்டும். அது வெறும் அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக மட்டும் நாம் சொல்லிவிட்டு இந்த சிவில் சமூகம் தப்பித்து கொள்ள முடியாது. சிவில் சமூகம் அறநெறிகளை வலியுறுத்துகிறது. சிவில் சமூகத்திற்கென்று இலக்கியங்கள் இருக்கிறது. சிவில் சமூகத்தில் கல்வியாளர்கள் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் ஜாதி பொய், ஜாதி மீதான பாகுபாடு கூடாது, அதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய மதமாக இருந்தாலும் அந்த மதத்தை நாம் கேள்வி கேட்க வேண்டும் என்று நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கிறோம். இப்போ இந்த போக்குகளை நாம் ஒரு ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லது தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகளை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால், அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் ஒரு முழுமையாக நாம் அணுகினால் மட்டும்தான் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை கண்டடைய முடியும். இல்லை என்று சொன்னால் ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்கள் எதிர்க்கட்சிகளாக இருக்கும்போது இவர்கள்தான் காரணம், மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வரும்போது அவர்கள்தான் காரணம் என்று இது மாறி மாறி குற்றம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறது. இப்போ ஜாதிய பிரச்சனை என்பது ஒரு அடிப்படையில் ஒரு சமூக மதம் சார்ந்த பண்பாடு சார்ந்த ஒரு சிக்கல். ஒவ்வொருவருடைய ஆழ் மனதிலும் இருக்கக்கூடிய அந்த ஜாதி ஒரு கற்பனை என்பதை சொல்லி அதை நீக்குவதற்கான வேலை திட்டங்களை மனித உரிமை அமைப்புகள், சிவில் சமூக அமைப்புகள், அம்பேத்கர் பெரியார் வழி வந்தவர்கள் அதை நாள்தோறும் உருவாக்க வேண்டும். அப்படி ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்தால் மட்டும்தான் இதை நாம் கட்டுக்குள் கொண்டு வர முடியும்.